என்ன நீட் நிக்குது?
என்ன இப்படி பார்க்காதீங்கயா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
பெருசு.
புவியாசை இந்த படத்தினுடைய டைட்டில். இந்த புவியாசைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து இன்றைக்கி மண்ணாசை பிடித்து நிறைய அலைகிறாங்க. அதாவது பூமி, மொத்த பூமியை தானே ஆளணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டில் நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. அதை வந்து இந்த படத்தில் உள்ள எடுத்து காண்பிக்கிறதா அந்த படத்தினுடைய கதையாக இருக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இதில் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்கேன். அதாவது படத்தினுடைய இறுதி காட்சிகளில் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்கேன். ஹீரோயின் பண்ணியிருக்காங்க. மற்ற எல்லாரும் சிறப்பான முறையில் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஒரு கிராமத்து கதை, ஒரு வலுவான ஒரு மேட்டர் சொல்கிற மாதிரி ஒரு கதையாக இருக்கிறது. நன்றி.
அந்த படத்தினுடைய கதாநாயகி ரேவதி அவர்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். உங்களை எல்லாரும் மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோட பேர் வந்து ரேவதி தரன். ஸோ இந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. என்னோட டைரக்டர் சார் ராமமாணிக்கம் சார் ரொம்பவே பொறுமையாக இருந்து ஹேண்டில் பண்ணி அண்டு கேட்டதெல்லாம் எல்லாமே வந்து ஸ்பாட்டில் எடுத்துகிட்டு வந்து கொடுத்து ரொம்ப கம்ஃபர்டபுள் ஜோனில் வச்சுக்கிட்டாரு. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது என்னுடைய முதல் படம். ஸோ இந்த படம் வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை, இது ஒரு விஷயம் இதில் சீக்கிரமாக நடக்கும் அப்படின்ட்டு. ஸோ இந்த படத்தில் ரெண்டு கதாநாயகி இருக்காங்கல்ல சார், ரெண்டு கதாநாயகி. ஸோ இதில் எனக்கு வந்து <clears throat> கதாநாயகி இல்லாமல் ஒரு போல்டு கேரக்டராகவும் நான் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக படத்தை பாருங்கள், படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
மற்றொரு திரைநட்சத்திரம் சத்யா கிராண்டி வந்துட்டு இருக்காங்க.
வந்துட்டு இருக்காங்க.
சரி, துர்கா ஒரு சிலர்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் துர்கா, நான் கேரளாலேருந்து வரேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாருக்கு தான் thanks சொல்லணும். இந்த படத்தில் எனக்கு சான்ஸ் கிடைக்கிறதுக்கு. இது என்னோடய செகண்ட் படம். நான் அதில் சைடு ரோல் பண்ணிகிட்டு இருக்கேன். அடுத்த செகண்ட் பார்ட், இந்த மூவியில் செகண்ட் பார்ட் இருக்குது. அதுக்கு என்ன ஒரு ரோல் தராங்க சொன்னாங்க. அதனால் thanks.
படத்தின் இசையமைப்பாளர் சரத் பிரியதேவ்.
எல்லோருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த படம் புவியாசை எனக்கு ராமமாணிக்கம் சார் கொடுத்த மூணாவது படம். அதாவது முதல்ல சித்திரை திங்கள், அடுத்தது எப்போதும் அவன் நினப்பு, இப்போ இந்த புவியாசை படம் எனக்கு கொடுத்துருக்காங்க. இதில் 3 பாட்டு இருக்குது. பாடல்கள்லாம் நல்லாயிருக்கும். இந்த லெகின்ஸ் பேண்ட்டில் அந்த மாதிரி ஒரு பாட்டு, அது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் டான்ஸ் பண்ணின ஒரு பாட்டு. அப்புறம் வந்து தார தப்பட்டுன்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டு வந்து வேல்முருகன், ஷில்பா அவங்க பாடியிருக்கிறாங்க. அது வந்து ஒரு ஃபோக்கு குத்துப்பாட்டு மாதிரி இருக்கும், ரொம்ப நல்ல பாட்டு. அப்புறம் வந்து இது கருவாச்சி அந்த பாட்டு, அது வந்து இசை நான் தான். ஆனால் டியூன் கம்போஸ் பண்ண நம்ம ஃப்ரெண்டு குருஷேவ் அவர்கள். அந்த பாட்டும் ரொம்ப மெலடியஸாக இருக்கும். எல்லா பாட்டுமே நல்லா வந்திருக்குது. எல்லோரும் பாடலை ரசிங்க. படமும் நல்ல கருத்து உள்ள படம். படத்தையும் தேட்டரில் எல்லாருமே பார்த்து வெற்றி படமாக மாற்றுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், நீங்கள் பேசுங்க.
பேசுவாங்க. படத்தோட இயக்குனர் இந்த படத்தை பற்றி விவரமாக போய் பேசுவார்.
மாணிக்கவேல் சினி கிரியேஷன்ஸ் புவியாசை இந்த படத்தை எங்களுடைய முயற்சியை வெற்றிக்கு கொண்டு வர்றதுக்காக எங்களுடைய அழைப்பு கணக்கே வந்திருக்கக்கூடிய மீடியா நண்பர்கள், யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த புவியாசை படம் வந்து கதையை இன்றைக்கி உலகத்தில் நடந்துக்கிட்டு இருக்கிறது தான் மண்ணாசை. அதாவது சுருக்கமாக சொல்லப்போனால், மனிதனை தன்னோடு அணைத்து கொள்ள காத்திருக்கும் மண்ணை நம்புகிறான் மனிதன். இது பேராசை ஆகும் பொழுது இங்கே பல பிரச்சனைகளை உருவாக்கி விடுகிறது, பல பேர் பாதிக்கப்படுகிறார்கள். இதை அடிப்படையாக கொண்டு தான் அந்த கதையை வச்சுருக்கோம். இந்த கதையில் ஒரு முக்கியமான ரோலில் நம்ம ரேவதி பண்ணியிருக்கு. அது ரேவதி வந்து ஒரு சோசியல்னால் அந்த ஊருக்குள்ள ஒரு நல்லது செய்யக்கூடிய ஒரு பொண்ணாக பண்ணியிருக்கா. அப்போ இதுக்கு ஒரு எதிர்ப்பு அங்கே இருக்கக்கூடிய அந்த மண்ணாசையில் வந்து ஊரை விட்டு வெளியே போகிறவங்க சொத்தெல்லாம் கொள்ளையடிக்கிறது, ஊரை கொள்ளையடிக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆளுங்களை வந்து கண்டிக்கிற ஒரு அமைப்பு. அப்போ இந்த பொண்ணையே கொலை பண்ணுற அளவுக்கு வந்துடுறாங்க. அடுத்து இந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு ஆதிக்க வர்க்கத்தை சேர்ந்த ஒரு பையன் ஒரு சாதாரண ஒரு பொண்ணை போய் லவ் பண்ணுறான். இது வந்து பிடிக்காம அந்த பையனை மர்டர் பண்ணிடுறாங்க. அந்த பையன் யாருன்னு கேட்டால் அந்த பொண்ணோட தம்பி. அப்போ இவங்க அதை ரிவெஞ்ச் அடித்து அவங்கள முறியடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இதில் ஒரு கேரக்டராக நம்ம நக்கீரன் அவர்கள் வந்து ஒரு பூசாரி கேரக்டர் பண்ணியிருக்காரு. அது கோயில் சொத்தையும் கொள்ளையடிக்கிறாங்க. அப்போ அதை அவர் போய் தட்டி கேட்குறாரு. தட்டி கேட்குறப்ப அவர் ஒரு சாராய வியாபாரின்ற ஒரு முத்திரையை குத்தி ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடறாங்க. வெளியே வந்து இவங்களை எப்படி தட்டி கேட்குறாரு அப்படின்றது தான் அந்த கதை. ஒரு நல்லா சிறப்பாக பண்ணியிருக்கோம். மீடியாக்கள்லாம் சேர்ந்து எங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுத்தா கண்டிப்பாக நாங்கள் ஒரு நல்ல வளர்ச்சி வர முடியுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அடுத்து இந்த படத்தில் நல்ல இசையமைத்து கொடுத்தவர் நம்மளுடைய சரத் பிரியதேவ் நல்லா பண்ணியிருக்காரு. கேமராமேன் அவரும் நல்லா பண்ணியிருக்காரு. எல்லாருடைய ஒத்துழைப்பில் ரொம்ப லோ பட்ஜெட்டில் உருவான படம் தான் இந்த படம். ஆனால் கதை அம்சம் எல்லாமே நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக நாங்கள் நல்லா வருவோன்ற நம்பிக்கை இருக்குது. உங்களுடைய வாழ்த்துக்களால். வணக்கம்.
அப்புறம் போட்டுக்கலாண்ணே, அப்புறம் போட்டுக்கலாண்ணே, இன்னும் பேசி முடிச்சிருந்தேன்.
முடிக்க பேசுங்க.
அடுத்து டைரக்டர் பேசுகிறாங்க. இப்போ அடுத்து எடிட்டர் கோபாலகிருஷ்ணன் ஒரு சில வார்த்தைகள்.
கோபாலகிருஷ்ணன் சார் வாங்க சார். என்ன அங்கே போய் நின்ட்டீங்க?
ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் வணக்கம். பொதுமக்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த படம் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த டைட்டிலே பார்த்தீங்கன்னா தெரியும், புவியாசை காதலை வாழ விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு ட்ரையாங்கிள் சப்ஜெக்டாக வந்து சார் வந்து பண்ணியிருக்காங்க. ஓரளவு பார்த்தீங்கன்னா வந்து இன்டர் கிராஸ் லவ் மேரேஜ் அது சம்மந்தமான ஒரு விஷயமும் இருக்குது. ஊர் சொத்தை வந்து கொள்ளடிக்கிற மாதிரி சார் சொன்ன மாதிரி கொள்ளடிக்கிற அவங்களோட அவங்கள எப்படி வந்து அந்த பொது சொத்தை வந்து பாதுகாக்கிறதுன்றதை வந்து தான் உங்கள் ரேவதி மேடம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் அவர் நக்கீரனும் பண்ணியிருக்காங்க. இன்னொரு லவ் இருக்குது, பியூட்டிஃபுல்லான லவ் இருக்குது. இல்லை ரெண்டு லவ் இருக்குது. இன்னொன்று வந்து பொதுநலம் சார்ந்த ஒரு விஷயங்கள் வந்து இந்த படத்தில் இருக்குது. படம் நல்லா அருமையாக வந்திருக்கு. அவர் சார் வந்து இது முத படம் இல்லை, அவர் நிறைய படம் பண்ணியிருக்காரு. எக்ஸ்பீரியன்ஸான ஆள். சினிமா துறையில் வந்து ரொம்ப போராடி நல்ல விதமாக இந்த படத்தை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காரு. கேமராமேன் நல்லா பண்ணியிருக்காங்க. சாங் வந்து மியூசிக் டைரக்டர் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. நடித்தவங்களும் வந்து நல்லா அற்புதமாக பண்ணியிருக்காங்க. வில்லனை வந்து மாதேஷும் பண்ணியிருக்காப்புல. அப்புறம் இன்னும் நிறைய பேர் பேர் சொல்லல, இவங்க எல்லாருமே நல்லா பண்ணி.
I'm Sathya. Actually நான் இந்த மூவியில் வந்து ஒரு போலீஸ் கேரக்டர் பண்ணியிருக்கேன். இந்த மூவி வந்து எனக்கு ஒரு பெரிய ரீச் கொடுக்கும்னு நினைக்கிறேன். Thank you.
என்ன ஒரே வார்த்தை.
வந்து மீடியாங்கள் எல்லாருக்கும் வணக்கம். டைரக்டர் மாணி சார் அவரோட படத்தில் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. எனக்கு ஃபஸ்ட்டு படம் இது. இதில் வில்லனாக பண்ணியிருக்கேன். வெற்றி அடைய ரொம்ப thanks.
Okay, அடுத்து சந்திரசேகர்
வாழ்த்துக்கள்.
திரும்ப சொல்லுங்க.
ரெண்டு வார்த்தை.
சந்திரசேகர் சார்
வாங்க, நடித்தவங்கள ரெண்டு ரெண்டு வார்த்தை.
பின்னால் நிற்காது, யாரும் பின்னால் திரும்பி.
எல்லா மீடியா நண்பர்களுக்கும் வணக்கம். மாணிக்கவேல் கிரியேஷன் சார்பாக நான் அந்த திரைப்படத்தில் மூன்றாவது திரைப்படமாக நடித்து கொண்டிருக்கிறேன். இந்த புவியாசை என்பதற்கேற்ப ஊரில் உள்ள சொத்துக்களை எல்லாம் கொள்ளையடிக்கிற மாதிரி ஒரு சீன் எனக்கு இருக்குது. என்னுடைய மைத்துனருடைய பொண்ணு, அவருக்கு சொத்து நிறையா இருக்குது. என்னுடைய பையன் அவருடைய சொத்தை வெளியாளுக்கு கொடுத்துட்டா எங்களுக்கு சேராதுங்கிற முறையில் அவர் பொண்ணை வந்து என் பையனை கட்டி கொடுக்கணுங்கிறதுக்காக அந்த பொண்ணை லவ் பண்ணுது. அந்த பையனை கொலை பண்ணிவிட்டு என் பையனுக்கே திருமணம் முடிக்கிறதுக்காக அந்த படத்தை வில்லன் ரோல் பண்ணியிருக்கேன். நன்றி, வணக்கம்.
பாரிஸ் காசு
அப்படியே இங்கே.
அங்கே அப்படியே வேற என்ன?
வேற என்ன?
போடு, போடுப்பா. போடு போடு.
இந்த பத்திரிகை சந்திப்பிற்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களையும் வரவேற்கிறேன். குறிப்பாக இந்த படத்தினுடைய கதாநாயகி மற்றும் கதாநாயகி தன் தந்தையார் நடித்திருப்பவர் மற்றும் இந்த படத்தினுடைய டைரக்டர் மாணிக்கம் மற்றும் PRO மற்ற அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நன்றி.
மேட்ரு சொல்லுங்கள் ஏதாவது.
நீங்கள் பேசுங்க.
படத்தை பற்றி பேசுங்க.
நீங்கள் பேசுனதுக்கப்புறம் பேசுங்க.
ஒரிஜினல் சாங் கட்டி.
சரி.